Hathighumbha கல்வெட்டில் திராவிடம் என்ற சொல் இல்லவே இல்லை. பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் திராவிடம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. வஜ்ரநந்தி ஆரம்பித்த சங்கம் திரமிழ சங்கம், திராவிட சங்கம் இல்லை. ஆக மொத்தம் இந்த 3 சான்றுகளை பற்றியும் திராவிட கட்சிகள் காலங்காலமாக நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க. அடுத்து கால்டுவெல் திராவிட என்ற வார்த்தையோட அர்த்தம் தமிழ் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். ஆனாலும் தென்னிந்திய மொழிகளுக்கு திராவிடம்னு ஒரு மூலமொழி இருந்ததா பொய் சொல்லிட்டு போயிட்டார். அயோத்திதாசரும் திராவிடமும் தமிழும் ஒன்றுதான்னு சொல்லிட்டார். திராவிடத்தில் மிச்சம் இருக்கிற சான்றுகள் குமரில பட்டர் எழுதிய தந்திரவர்த்திகா, ஆதி சங்கரர் எழுதிய சௌந்தரிய லகரி, கல்ஹணர் எழுதிய ராஜ தரங்கிணி, மனுஸ்மிருதி, இது எல்லாமே பிராமணர்கள் எழுதின சான்றுகள். பிராமணர்களை எதிர்க்கிறோம்னு சொல்ற திராவிட கட்சிகள் ஏன் பிராமணர்கள் பயன்படுத்தின திராவிடங்கிற சொல்ல மட்டும் வச்சிருக்கீங்க? யாரோ வெளியிலேருந்து வந்த ஆரியர்கள் தமிழன் என்ற வார்த்தையை உச்சரிக்க தெரியாம தமிழ திராவிடன்னு எழுதி வச்சிருக்காங்க. உடனே தமிழர்களெல்லாம் திராவிடர்கள்னு சொல்லிடுவீங்களா? அப்போது கேரளாவில் தமிழர்களெல்லாம் பாண்டின்னு கூப்பிடுறாங்க, ஆந்திரா பக்கம் தமிழர்களை சாம்பார்னு சொல்கிறாங்க. அதனால் தமிழர்களோட பெயரை பாண்டி, சாம்பார் இப்படியெல்லாம் மாற்றினா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் திராவிடம் என்ற வார்த்தை. தமிழ் என்ற வார்த்தைக்கு இந்த உலகம் முழுவதும் சான்றுகள் இருக்கு. தமிழ் என்ற அடையாளத்தை அழிச்சிட்டு யாரோ தப்பு தப்பாக உச்சரித்த பெயரெல்லாம் நம்மளோட வரலாறாக ஏற்றுக்கவே முடியாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலே திட்டம் போட்டு தமிழ் வரலாற்றை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திராவிடம்னு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? தமிழர்களின் வரலாற்றை எல்லாம் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டவா அல்லது திட்டம் போட்டு அழிக்கவா? தமிழர்கள் சிந்திச்சு பார்க்கணும். தமிழர்கள் விழித்து கொண்டார்கள், இனி திராவிட சாயம் வெளுக்கும்.